இந்த உலகத்திலேயே யாருமே பார்க்காத ஒரு புதிய நிறத்தை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் பச்சை மற்றும் நீலம் கலந்த ஒரு அடர் நிறம் ஒன்ன புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நிறத்துக்கு ஓலோ அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இந்த நிறத்தை நம்மளுடைய சாதாரண கண்களால பார்க்க முடியாது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே நம்மளுடைய கண்கள்ல கோன் செல்கள் அப்படின்ற செல்கள் இருக்கும். குறிப்பா எஸ், எல், எம் அப்படின்னு மூன்று கோன் செல்கள் இருக்கு. இந்த எஸ் கோன் செல்கள் நீல நிற ஒளியையும், எல் கோன் செல்கள் சிவப்பு நிற ஒளியையும், எம் கோன் செல்கள் பச்சை நிற ஒளியையும் உணருது. இந்த ஆராய்ச்சியில ஓஸ் கருவியின் மூலியமா சிறிய அளவிலான லேசர் துடிப்புகளை நம்ம கண்கள்ல செலுத்துறாங்க. அதன் மூலியமா இந்த எம் கோன் செல்கள் தூண்டப்படுது. அதனாலதான் இந்த நிறத்தை பார்க்க முடியுது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியில ஈடுபட்ட அஞ்சு ஆராய்ச்சியாளர்களை தவிர இந்த நிறத்தை இந்த உலகத்துல யாருமே பார்த்ததில்ல அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற கோன் செல்களை தூண்டுறது மூலம் மனித கண்களினுடைய நிறத்தை பார்க்கக்கூடிய தன்மையை ஆராய்ச்சி பண்றதுக்கு இந்த ஆராய்ச்சி முதற்கட்டமா அமையும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க.